Cricketer Varun Chakravarthy அவர்கள் ரீசன்ட் இன்டர்வியூவில் thalapthy பற்றியும் tvk பற்றியும் பயங்கரமாக பேசியிருக்காரு. அதாவது thalapthy படங்கள் நடிக்கிறதை விட்டுட்டு பாலிடிக்ஸ்க்கு வந்ததை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, thalapthy விக்கிரவாண்டியில் பண்ண மாநாடுக்கு பார்த்தீங்கன்னா செமையான ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. ஸோ மக்களிடையே அவருக்கு மிகப்பெரிய ரிசப்ஷன் இருக்குன்றது அதுலேருந்தே தெரியுது. அண்ட் உங்களோட ஓட்டு தளபதிக்கு தானா அப்படின்னு மாதிரி கேட்டதுக்கு அதை என்னால் ஓப்பனாக சொல்ல முடியாது. தென் thalapthy நடித்ததில் உங்களுக்கு ஃபேவரட்டான ஒரு படம் அண்ட் ஒரு பாட்டை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு, கத்தி படம் எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டு, செம்மையாக பண்ணியிருப்பாங்க. தென் சாங் சொல்லணும்னா சிவகாசி படத்தில் வாடா வாடா தோழா சாங்கை சொல்லலாம். ஏன்னா அந்த பாடலில் ரெண்டு சூப்பரான வரிகள் வரும். அதாவது கனவில் வாழ்க்கை வாழாதடா, வாழ்க்கை கனவா போகுமடா அப்படின்ற மாதிரி. ஸோ நான் அந்த மாதிரி தான் வீட்டில் படுத்துக்கிட்டு சும்மா கனவாக யோசிச்சுட்டு இருப்பேன், இந்த மாதிரி ஆகலாம் அந்த மாதிரி ஆகலான்னு. ஸோ அந்த லிரிக்ஸ் ரொம்ப ஹிட் பண்ண உடனே தான் அதுக்கப்புறம் அதுக்காக ஒர்க் பண்ண ஆரம்பித்தேன். அதனால அந்த ஒரு பாட்டு எனக்கு ரொம்ப ஃபேவரட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. தென் கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கு முன்னாடி படம் டைரக்ட் பண்ண நீங்கள் ட்ரை பண்ணதா சொன்னீங்க. ஸோ ஆல்ரெடி வெளியான ஒரு படத்தில் நீங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கணும்னு ஆசைப்படுற படம் எதுன்னு கேட்டதுக்கு, அதுவுமே கத்தி படம் தான். கத்தி படத்தோட டைரக்டராக நான் இருந்திருக்கணும். அண்ட் டைரக்ஷனுக்கான ட்ரீம் இப்பயும் இருக்கு. கிரிக்கெட்டிங் கெரியரை முடிச்சுட்டு என்னோட முதல் வேலை படம் எடுக்கிறது தான் அப்படின்ற மாதிரி ஷாக்கிங்காக இந்த ஒரு பதிலை கொடுத்துருக்காரு. அண்ட் varun chakravarthy அவர்கள் கிட்டத்தட்ட என்ன மாதிரியான ஒரு thalapthy ஃபேனாக இருக்காரு. ஏன்னா நானும் நிறைய வீடியோஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்கேன் கத்தி என்னோட ரொம்ப ஃபேவரட் படம்னு. ஈவன் துப்பாக்கி அண்ட் கத்தியில ஒரு படத்தை சூஸ் பண்ண சொன்னா நான் கத்தி தான் சூஸ் பண்ணுவேன். அதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்கு. ஒரு ரீசன் சொல்லணும்னா துப்பாக்கி கிளாஸா கொஞ்சம் மெச்சூர்டான மாஸ் படமா இருக்கும். பட் கத்தி பார்த்தீங்கன்னா மாஸா கொஞ்சம் இறங்கி அடிச்சிருப்பாங்க. கரெக்டான பேலன்ஸ்ல இருக்கிற ஒரு கமர்ஷியல் படமா இருக்கும். அண்ட் varun chakravarthy அவர்கள் கிரிக்கெட் கெரியரை முடிச்சுட்டு ஒரு படம் எடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னது ஆச்சரியமா இருக்கு. ஆல்ரெடி ஒரு இன்டர்வியூல தளபதிக்கெல்லாம் என்கிட்ட கதை இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாரு. மேபி thalapthy ஃபியூச்சர்ல படங்கள் பண்ணா இவர் போயிட்டு thalapthy approach பண்ணாலும் பண்ணுவார் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், varun chakravarthy அவர்கள் ஃபியூச்சர்ல படம் பண்றாரான்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapthy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.